12 கைகள் மூலம் முருகப்பெருமான் செய்யும் வேலை என்ன தெரியுமா? அழகென்ற சொல்லுக்கு முருகன் என்பது வழக்கம். ஓம் எனும் பிரணவத்தை கூறிய முருகப்பெருமான் பக்தர்களுக்கு வேண்டியதை அருளும் வேலாயுதமாக உள்ளார். அழகென்ற சொல்லுக்கு முருகன் என்பது வழக்கம். ஓம் எனும் பிரணவத்தை கூறிய முருகப்பெருமான் பக்தர்களுக்கு வேண்டியதை அருளும் வேலாயுதமாக உள்ளார். முருகப்பெருமான் 6 தலைகளும் 12 கரங்களும் கொண்டு ஆறுமுகமாக பக்தர்களை காக்கின்றார். அவரின் 12 கரங்களில் 12 வெவ்வேறு ஆயுதங்களுடன் இருப்பதோடு அந்த கரங்கள் என்னென்ன வேலைகள் செய்கின்றன என்பதை பார்ப்போம். முருகனின் 12 கரங்களில் வேலைகள். முதல் கை தேவர், முனிவர்கள், பக்தர்களை காக்கிறார். இரண்டாவது கை முதல் செய்யும் வேலைக்கு மற்றொரு கை உதவி செய்கிறது. மூன்றாவது கை உலகத்தை தன் கைக்குள் அடக்கு வைத்து காக்கின்றார். நான்காவது கை தேவையற்ற ஆசைகளை நிராகரிக்கின்றார். ஐந்தாவது கை பக்தர்களுக்கு நிறைந்த அருளை அருளுகின்றார். ஆறாவது கை தன் தாய் கொடுத்த வேல் கொண்டு பக்தர்களைக் காக்கிறார். ஏழாவது கை சரவணபவ என்னும் சொல்லுக்குரிய பொருளை முனிவர்கள் போன்ற தவப்புதல்வர்களுக்கு மட்டும் வெளிப்படுத்தும் விதமாக மார்பின் அருகே வைத்துள்ளார். எட்டாவது கை மார்பில் இருந்து தொங்கும் மாலையை தாங்குகிறது. ஒன்பதாவது கை யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலனை ஏற்கிறது. 10வது கை இதுவும் யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலனை ஏற்கிறது. 11வது கை மழையை கொடுத்து உலகை காக்கிறது. 12ஆம் கை தன் மனைவிகளாகிய வள்ளி, தெய்வானைக்கு மாலை சூட்டுகிறது.